வணக்கம் மக்களே. நம்மளோட வேல்ஸ் டிவியில் பார்த்தீங்கன்னா வேல்ஸோட தேர்ட்டி டூ இன்ச்சஸ்ஸு, வேல்ஸோட ஃபார்ட்டி இன்ச்சஸ், அது மட்டும் இல்லாமல் பிபிஎல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு fifty inches four K with two years warranty. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஐ ப்ளஸில் ஒரு மூணு வருஷ வாரண்டியோட இது மாதிரி ஏகப்பட்ட ஐட்டம்ஸு நம்மளோட VELS TV மதுரையில் இருக்குது. நம்ம ஆஃபீஸுங்கன்னா மதுரையில் பழங்காநத்தத்தில் இருக்குது. வேல்ஸை பொறுத்தளவு thirty two inches and forty forty three இந்த மாதிரி மாடல்ஸ் இருக்குது. ஐ ப்ளஸை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட தேர்ட்டி டூ இன்ச்சஸ், ஃபார்ட்டி, அதுவும் இல்லாமல் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் கூட இருக்குது ஐ ப்ளஸில். ஐ ப்ளஸை பொறுத்த ஒரு த்ரீ இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் சாம்சங் சாம்சங் ப்ளஸ் சாம்சங்கில் ஃபார்ட்டி இன்ச்சஸ்ஸு, சான்சியூ ஐ ப்ளஸில் ஃபா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஹெச்பியில் வேறு லெவலில் உள்ள மானிட்டர், கிட்டத்தட்ட ஒரு நைன்டீன் இன்ச் மானிட்டர் ஒரு புத்தம் புதிய பொலிவுடன் இருக்குது. சூப்பராகவே இருக்குது. ஆல்ரெடி நம்ம காமிச்சிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட எயிட்டி ஃபைவ் இன்ச்சஸ் ஐ ப்ளஸில் இருக்குது வெப் ஓஎஸோட. வெப் ஓஎஸ் கிட்டத்தட்ட ஒரு ஒரிஜினல் ஓஎஸோட நம்ம ஐ ப்ளஸில் மட்டும் தான் பண்ணுறாங்க. எல்ஜியில் என்ன சேம் கான்ஃபிகரேஷன் இருக்கோ சேம் அதே கான்ஃபிகரேஷனோட ஒரு சூப்பரான ஐ ப்ளஸ் மாடல். எல்லா மாடலும் கிட்டத்தட்ட ஐ ப்ளஸை பொறுத்த வரைக்கும் எல்லா மாடலுமே நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. கிட்டத்தட்ட twenty four thirty two forty எல்லா மாடலுமே ஸ்டாக்ஸ் இருக்குது. அதே மாதிரி ஃபார்ட்டி த்ரீல four K, fifty five four K, fifty four K இந்த மாதிரி எல்லா மாடல்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஜெப்ரானிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா B T six five nine two five point one home theatre கூடவே பார்த்தீங்கன்னா டவர் டைப் மதுரையிலே எங்கேயுமே கிடையாதுங்க. B T nine five double zero R U chef கிட்டத்தட்ட உங்கள் உயரத்தில் ஒரு tower speaker, karaoke speakers and with wireless mic, இந்த மாதிரி பவர்ஃபுல் பேஸோட ஒரு டென் இன்ச் ஊஃபர் அப்படியே வீட்டையே அதிர வைக்கிற மாதிரி ஒரு சூப்பர் சவுண்டோட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பவர் கார்ட்ஸ்லாம் நம்ம premier power cards, laptop power card, desktop power card, V G A cables இந்த மாதிரி ஐட்டம்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நூறுரூபாய்க்கு ஸ்பீக்கர் கண்டிப்பாக யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க. மதுரையில் நம்ம மட்டும் தான் கொடுக்குறோம். ஜெப்ரானிக்ஸில் இருக்க ப்ளூடூத் ஸ்பீக்கர்ஸ் எல்லா மாடல்ஸும் நம்மகிட்ட இருக்குது. கண்டிப்பாக நம்மளோட ஷோரூம் மதுரையில் பழங்காநத்தம் இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் ஆப்போசிட்டில் இருக்குது. கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்கள். ஒரு செம்மையான ஆஃபர்ஸு, ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் நம்மளோட வேல்செக் சேனல் வழியாக போயிட்டு இருக்குது. அதனால் தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். சேனலை மெம்பர்ஷிப்புக்குமே நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ண தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சூப்பரான ஆஃபர்ஸு, நிறைய ஸ்கீம்ஸு இந்த மாதிரி நிறையாவே கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஜெப்ரானிக்ஸில் டூ பாயிண்ட் ஒன் ஸ்பீக்கர் வெறும் ஐநூறுரூபாய்க்கு கொடுக்குறோம். கண்டிப்பாக யாராலும் தர முடியாது. அது மட்டும் இல்லாமல் ஜெப்ரானிக்ஸோட ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஒன் ஒரு பெரிய ஃபைவ் பாயிண்ட் ஒன்ல மல்டிமீடியா ஸ்பீக்கர் ரோர் கிட்டத்தட்ட இது பத்தாயிரம் உள்ள ஸ்பீக்கர் வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். இந்த மாதிரி அதிரடியாக ப்ரைஸ்லாம் நம்மளோட வேல்செக் மாலில் மட்டும்தான் இருக்கும். தொடர்ந்து சேனலை வாட்ச் பண்ணுங்கள். வாட்ச் பண்ணி நிறைய offers, one hour offers, one day offers, இந்த மாதிரி நிறையாவே ஆஃபர்ஸு நம்மளோட வேல் செக்ஷனில் போயிட்டுருக்கு. நம்மளோட ஆஃபீஸ் இருக்குன்னா மதுரையில் பழங்காநத்தம், பழங்காநத்தத்தில் இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் ஆப்போசிட்டில் ஒரு செம்ம கலக்கலான பில்டிங்கில் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ஒரு த்ரீ இயர்ஸ் வாரண்டியோட ஐ ப்ளஸோட எக்ஸ்க்ளூசிவான நிறைய மாடல்ஸு கண்டிப்பாக நீங்கள் மதுரையில் எங்கேயுமே டெமோ பார்க்க முடியாது, அந்த டெமோவோட இருக்குது. கண்டிப்பாக எயிட்டி சிக்ஸ் இன்ச்சுமே மதுரையெல்லாம் நம்ம மட்டும் தான் வச்சுருக்கோம். ஒரு வேறு லெவலாக வெப் ஓஎஸ் ஒரிஜினல் ஓஎஸோட சூப்பரான இந்த மாடல்ஸ்லாம் எல்லா மாடலும் டெமோ பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வாங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் ஒரு த்ரீ இயர்ஸ் வாரண்டியோட சாம்சங் வாரண்டி கூட நம்மகிட்ட இருக்குது. கண்டிப்பாக வந்து எல்இடி டிவி சர்வீஸ்னாலும் சரி, கம்ப்யூட்டர் சர்வீஸ்னாலும் சரி, லேப்டாப் சர்வீஸ், இது மாதிரி எவ்ரி திங். கிட்டத்தட்ட மதுரையில் ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக நான் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான சர்வீஸ் மட்டும் இல்லாமல் குவாலிட்டியான டிவிஸ் எல்லாமே சூப்பராக பண்ணிகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக வந்து ஒரு விசிட் பண்ணுங்கள், செமையாக என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.